Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரொம்பவே சந்தோஷம் எங்களுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்கீங்க. எங்க நேயர்களுக்காக பல அற்புதமான தகவல்கள் சொல்ல போறீங்க. அவங்க அதெல்லாம் பயன்படுத்தி நிச்சயமா நல்ல பலன் அடைவாங்க நான் நம்புறேன்.
அது உண்மைதான். ஆனால் இது அற்புதமான பலன்லாம் கிடையாது.
ஆ
ஏற்கனவே சித்தர்கள் சொல்லி வச்சிட்ட விஷயத்த உங்களுக்கு கன்வே பண்ணக்கூடிய ஒரு நபர், ஒரு கருவி தான் நம்மளை தவிர்த்து இங்கே எதுவுமே நமது இல்லைன்றது நிதர்சனமான உண்மை.
சூப்பர். ம் ம்
அதை மக்களும் புரிஞ்சுக்கணும். அதனால் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு கருவி நான், அவ்வளோதான்.
கரெக்ட். அதை பயன்படுத்துறவங்க அவங்க கையில இருக்கு.
பயன்படுத்துங்கன்னு சொல்ல சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டிகள் தான் நாங்கள்.
சரி, அந்த மாதிரி நிறைய வழிகாட்டுதல் எங்களுடைய நேயருக்கு காத்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.
வழிகாட்டுறது தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த வகையில முதல்ல நம்ம வந்து பூஜை அறையில இருந்து ஆரம்பிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆவல் அப்படின்னு சொல்லலாம். பூஜை அறையில விளக்கு ஏற்றும் முறை அப்படிங்கிறது வந்து கட்டாயமா சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதுல பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு அப்படிங்கறத வந்து மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கு. பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றலாம், ஏற்றக்கூடாது, வீட்டு வாசலை திறந்து வைக்கணும், திறந்து வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இதில் கருத்துக்குன்னு சொல்ல முடியாது. சித்தர்கள் சொன்ன விஷயம் எப்பவுமே பின்பக்க வாசல்ல முதல்ல திறப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
வீடு காலையில் இருந்தோடனே பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது எல்லாருக்குமே உகந்த நேரம். அங்கே வேண்டியது கிடைக்கக்கூடிய ஒரு தன்மைன்றது அந்த நேரத்தில் உண்டு.
ம்.
இன்னொன்று, இன்னும் இன்னும் சூட்சமமாக சொல்லப்போனால் அது ஒன்றரை மணி நேரம் சொல்கிறோம் பிரம்ம முகூர்த்த நேரத்தை.
ம்.
ஆக்சுவலாக ஒன்றரை மணி நேரம் கிடையாதுன்றது தான் நம்முடைய புரிதல். சித்தர்கள் சொன்ன விஷயமும் அதுதான். அதுக்குள்ளே ஏதோ ஒரு நேரம் இருக்குது. ஆனால் நம்ம மக்களுக்கு அது பயனளிக்கணுன்றதுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்றரை மணி நேரமாக கொடுத்துட்டாங்க. ஏதோ ஒரு டைமில் வந்து சிங்க் ஆகிட்டு உங்களுக்குன்னு கொடுத்துட்டாங்க.
ம், ம்,
அதனால் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது பெண்கள் வந்து உண்மையிலே பெண்களும் ஆண்களும் அந்த அவசியம் எழுந்துக்கணும். இறை பிரார்த்தனையை முன்வைங்க.
ம்.
ஒரே ஒரு விளக்கு போடுங்க போதும்.
ம், ம்.
இன்னும் குறிப்பாக நான் காமாட்சி விளக்கை தாண்டி அகல் விளக்கு, மண் விளக்கு, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம் அகல் விளக்கு.
ம்.
ஒரு அகல் விளக்கு வீட்டில் ஏற்றுங்க போதும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நெய் விளக்கு போடுறது நல்லது. ஆனால் அசைவம் சாப்பிடக்கூடிய வீட்டில் அசைவம் இருந்துச்சுன்னா நெய் விளக்கு போடக்கூடாது.
ம்.
சைவம் சாப்பிட்றவங்க வீட்டில் தான் நெய் விளக்கு போடணும். ஏன்னா கோமாதானுடைய அம்சம் அது.
ஓகே.
அதனால் நீங்கள் அசைவத்தை சாப்பிடக்கூடிய வீட்டில் வேறு விளக்கு நல்லெண்ணெய் வச்சு நீங்கள் பண்ணுங்கள், தப்பு கிடையாது.
ம், ம், ம்.
பொதுவாகவே விதி, அசைவம் சாப்பிட்ற வீட்டில் அசைவம் சாப்பிட சொல்லும்போது நெய்யை வந்து பயன்படுத்தக்கூடாது விளக்குக்காக.
நெய் விளக்கு. ம், ம்.
அதனால் ஒரு விளக்கு ஏற்றினாலும் அதே சக்தி தான், நீங்கள் பத்து விளக்கு ஏற்றினாலும் அதே சக்தி தான். அங்கே சிந்தனையும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும் ஒன்று.
ம்.
அதை விட பிரதானமான இடம்ன்றது பூஜை ரூமை விட வலிமையான ஒரு இடம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க வீட்டில்?
பிரம்மஸ்தானம்.
சமையலறை
நூறு சதவீதம். இதை விட மிக மிக முக்கியமான இடம் அன்னபூர்ணி வாழக்கூடிய இடம், ஐஸ்வர்யம் பெறக்கூடிய இடம் சமையலறை தான் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கணும்.
சமையலறை தான். ம் ம் ம்
பிரதானம் அது. நீங்கள் இப்போ பூஜை ரூம் பத்துக்கு பத்து வச்சுக்கலாம், அஞ்சுக்கு அஞ்சு வச்சுக்கலாம், இல்லை வைக்காமல் இருக்கலாம், இல்லை ஒரு படத்தை சிங்கிள் படத்தை மாட்டி வைக்கலாம், இல்லை படமே இல்லாமல் இருக்கலாம்.
ம்
அது அவங்கவுங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்றது.
ம்
அதனால் வந்து ஒருத்தர் பிரம்மாண்டமாக பூஜை ரூம் வச்சுருப்பாங்க, ஒருத்தர் சின்னதாக வச்சுருப்பாங்க, ஒருத்தர் ஸ்க்ரீன் போட்டு வச்சுருப்பாங்க.
சின்னதா, ஆமா.
நம்ம அதில் இறைவனுக்கு அந்த அந்த கட்டுப்பாடும் அந்த நேதையெல்லாம் கிடையாது.
ம் பாரபட்சம் கிடையாது.
எப்படி பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர் நமக்காக ஒரு இடத்த உருவாக்கி வச்சுக்கிறோமே தவிர்த்து அவர் எந்த இடத்த உருவாக்கி வைக்கலாம் சொல்லலை.
ஆமா.
எல்லா இடம் இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய எல்லா இடம் ஒரு காலத்தில் வேறு வேறு மாதிரியாக இருந்திருக்கும்.
ம்
இன்றைக்கி நம்ம அதை வாழ்கிறோம், ஒரு சர்க்கிள் தானே.
ம்
அதனால் பிரபஞ்சத்துக்கு இறைவனுடைய இடம் அப்படின்னு குறிப்பிட்டது ஒன்று கிடையாது, ஃபஸ்ட்டு விஷயம்.
ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் நம்ம வாஸ்து மற்ற விஷயங்களை பார்த்து வாஸ்து பகவான் இருக்கார், ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு அமைப்புன்றது ஒன்று உண்டு.
ஆ.
அதில் வந்து பிரதானமாக பெண்கள் அதிகமாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம், கவனித்து செயல்படக்கூடிய விஷயன்றது இந்த சமையலறையை ரொம்ப சுத்தமாக வச்சுட்டு ஒரு ஆத்மார்த்தமான விஷயத்தில். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் ஹோட்டல் சாப்பாடுக்கும் வீட்டு சாப்பாடுக்கும் அதிகபட்சம் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? பொதுவாக விஷயம்
நம்ம ஒரு அன்போடு செய்து கொடுப்போம் நம்ம வீட்டு மக்களுக்காக.
ஆ அது என்னென்ன சிந்தனை செயல் முழுக்க எதில் இருக்குன்னா, நம்ம பையன், நம்ம அப்பா, நம்ம அம்மா, நம்ம கணவர் அப்படின்னு நமது அப்படின்னு ஒரு உரிமை எடுத்துக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச விஷயம், அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், இதை கலவையாக அன்போடு பரிமாறக்கூடிய விஷயம்தான்.
சமையல்லையே இருக்கும். ஆ. ம் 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 ம்
நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், குறிப்பிட்ட ஒரு வகுப்பினர் வீட்டில் பார்த்துருப்பேன், அதை சாப்பிடும்போது பார்ப்பேன், காயத்ரி மந்திரம் போயின்னு இருக்கும்
ம் ஒரு பக்கம் சேட்டிங்.
சேட்டிங் பாஸில்.
ஆ ஆ.
அப்போ நான் உண்மையிலே அங்கே அதிகமாக நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன்.
ஓ.
ஏன்னா மந்திர ஒளி அவங்க பாருங்கள், இறைவன் சிந்தனையோட தனக்கு தன் குடும்பத்துக்குன்னு எவ்வளோ ஆத்மாத்மா செய்வாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி வெற்றி பெற்ற ஹோட்டல்லாம், பெரிய ஹோட்டல்லாம் பாருங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க தொழிலாளிக்கோ மற்றவங்களுக்கோ எந்த பாரபட்சம் காட்டாமல் அவனுக்கு தேவையான எல்லா விஷயம் செஞ்சு கொடுக்கும்போது அவன் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக அந்த சமையலை செய்வான்.
ம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரோட்டா கொத்துவாங்கல்ல, கொத்தி நிற்பான்.
ஆ.
அந்த கொத்தத்துக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுத்துக்க மாட்டான், இதே பேலன்ஸ் வச்சிருப்பார் ஓனர். அப்போ அந்த கோவத்தை ஃபுல்லாக அதில் காமிப்பான்.
அப்
நீங்கள் அதை அப்படியே நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்?
அது நமக்கும் அது ஒரு தாக்கம் இருக்கும்.
நிச்சயமாக எஃபர்ட் ஆகும். உணர்வு தானேங்க.
ம் ம்
நீங்கள் உணர்வுபூர்வமாக தானே எல்லா விஷயமும் வேலை செய்யுது. ஆனால் வீட்டில் அப்படி கிடையாது. அப்போது உங்களை காக்கக்கூடிய கிரகங்கள் எது மூலியமாக வேலை செய்யும்? உணவு மூலியமாக தான் கிரகங்கள் வேலை செய்யும். சித்தர்கள் ஏன் வந்து எதையுமே சாப்பிடாம ஏன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த கிரகமே வேலை செய்யாது, தண்ணியோட குடிக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா எந்த கிரகமே கிட்ட வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா முற்றும் திறந்ததுக்கு என்ன இருக்குது? ஆனால் எங்கள் கிரகங்கள் நம்மளுக்கு எப்படி வேலை செய்யும்? இப்போ கோச்சார கிரகங்கள் அப்படி எப்படி வேலை செய்யும்னா உணவு மூலியமாக தான் வேலை செய்யும். அந்த உணவு தானியங்கள் மூலியமாக தான் வேணும். அதாவது நவதானியத்தை பிரதானமாக வச்சோம், நவதானியத்தை கலசில் வச்சோம், எல்லாம் வச்சோம்.
ஆ. ம்
அதனால் நீங்கள் சமையலறையை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயத்த அந்த மகாலட்சுமி கடாட்சம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யும்போது உண்மையிலே அன்னபூரணேஸ்வரி வாழ்த்தி வரவேற்றி உங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயத்த அந்த அன்னபூரணியும் மகாலட்சுமி கொடுப்பாங்க.
ம்.
அதனால் பூஜை ரூமுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரீங்களோ அதை விட சற்று படி கூடுதலாக உங்கள் சமையல் ரூமுக்கு பெண்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
உடன் ஆண்களும் முக்கியத்துவம் தரணும். ஆண்களும் சமைக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. நீங்களும் ஒத்துழைப்பு தர செஞ்சு சமைச்சிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
நிச்சயமா சூப்பரா இருக்கு. ஏன்னா ஆண்களும் சேர்ந்து சமைச்சாக்க பெண்களுடைய அந்த சிரமமும் தெரியும், கூடுதலா அன்பும் அங்க பரிமாறப்படும் அப்படிங்கிறது.
இல்லை, அதை விட இன்னொரு விஷயம் இருக்குது.
ஆ.
சமையல்லாம் ஆண்கள் பெண்கள் கிடையாது, ஆண்கள் தான்.
நலபாகம் தான். <laughs>
பெண்களுக்கு அது ஒரு திணிக்கப்பட்ட விஷயமா போச்சு இடையில தவிர்த்து சமையல்லாம் இன்னைக்கு ஆண்கள் தானே.
ஆ.
மிக பிரம்மாண்டமான விஷயத்துல யார் சமைக்கிறா?
ஆமா, பெரிய பெரிய சமையலாம். ஆமா, சமைக்கலாம்.
நீங்க குடும்பத்துக்கு சமைக்கிறீங்க வேணா சொல்லல, அதை தான் நம்ம ஆண்களுக்கு சொல்றோம்.
ம்.
ஐயா உன் குடும்பத்துக்கு நீ குடும்பம் செய், தப்பு இல்லை.
ம். ம்.
உன்னை போய் மாட மாளிகை கோபுர குளத்துல போயிட்டு சமைக்க சொல்லலை. உன்னுடைய குடும்பத்துக்கு, உன்னுடைய இல்லறத்துக்கு, உன்னுடைய மனைவி மக்களுக்கு நீங்க சுவையாக செஞ்சு போடுங்க.
ம்.
அந்த அன்போடு நீங்கள் செய்யும்போது அதனுடைய விஷயமே வேற மாதிரி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஆண்களும் வீட்டில் உங்கள் மனைவிகளுக்கு தேவையான உதவிகளை சமையலில் செஞ்சீங்கன்னா அன்னபூர்ணுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். ம். நிச்சயமா ஐயா. சமையலறை அப்படின்னு சொல்லும்போது இந்த சந்தேகமும் எல்லாருக்கும் இருக்கு. சமையலறையில விளக்கு ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த நேரம் காலம் அப்படிங்கிறது இருக்கா? ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து நிறைய பேர் வீட்டுல இருக்கிறவங்க வந்து வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. ஷிஃப்ட் பேசிஸ்ல மாறி மாறி போறாங்க அப்படின்னும் போது இது ஒவ்வொரு முறையும் நம்ம கடைபிடிக்க முடியுமா?
இல்லை, நம்ம அதுதான் சொல்கிறோம். அந்த மாதிரி ரொம்ப விஷப்பரிச்சை வேணாம். ஏன்னா சின்ன இடமா இருக்கும், கேஸ் இருக்கும், நிறைய பொருட்களை.
<laughs> ஆமா.
அந்த நகர வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை பொருட்களை அங்கே தான் வச்சு வச்சுருப்பாங்க.
ம்.
ஒரு பொட்டு வைங்க, எப்பவுமே மங்களக்காரங்க ஒரு பொட்டு, ஒரு குங்குமம், எல்லா விஷயத்துக்கும் பயன்படுற விஷயம்.
ம். போட்டு. ஆ.
ஒரு மங்களக்காரனை உள்ளே கூப்பிடுறது, ஒரு வணங்கி ஒரு பொட்டு வச்சு நல்லபடியாக தொடக்கணும்னா, ஏன்னா அக்னி பகவானை வரவேற்கும் போது இப்படி தான் வரவேற்கணும்.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் அங்கே அந்த சமயத்தில் விளக்கேற்றி வைக்கிறதுன்றது அது பெரிய வீடாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது ஓகே.
ம்.
இங்கே நடுத்தர மக்களுக்கு தான் உண் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆன்மீக தேடல், அறிவார்ந்த தேடல் எல்லாருக்குமே யாருக்கு அதிகமாக இருக்கணும்? நடுத்தர மக்களுக்கு தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
மேல்தட்டு மக்கள்ன்றது ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனை மட்டும் தான் அந்த மக்களுக்கு இருக்கும். தண்ணீர் பெற்ற மனிதனாக இருப்பான், எப்போ ரேர் தான் அவனுக்கு பிரச்சனை. ஆனால் அன்றாட இருக்கிறவங்களுக்கு தினம் தினம் நடக்கக்கூடிய பிரச்சனை நம்ம நடுத்தர மக்களுக்கு தான். ஆனால் அவங்க இந்த மாதிரி விஷய பிரச்சனை இறங்காதீங்க.
ம்.
இன்னொன்று, மனசளவில் தெய்வத்தை வேணா வந்துடும், இதை செஞ்சாதான் வரும் அப்படின்ற ஒரு நேதியை ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே நீங்கள் எப்பவுமே உங்களுக்கு கொண்டு வராதீங்க.
ம்.
ஒரு மஞ்சளை வச்சுட்டு ஒரு குங்குமத்தை வச்சு வணங்கிட்டு அக்னி பகவானை நல்லபடியாக சமைச்சு கொடுங்க ஐயா அப்படின்னு அக்னி பகவானையும் அன்னபூர்ணியும் நினச்சிட்டு வேண்ட ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் சுபிட்சமாக இருக்கும்.
ஒரு குங்குமம். ம். ம்.
இன்னும் இப்போ பெரும் இன்னும் சொல்லப்போனால் நிறைய வீட்டில் நைட்டி போட்டு சமைப்பாங்க.
ஆமா. ம்.
அது பெரும்பாலும் தவிர்த்துட்டு நல்லது. நைட்டுன்றது அதுக்கான சமையலருக்கான உடை இல்லை.
உடை அல்ல.
ம்.
முதல்ல நைட்டியே நம்ம கலாச்சாரம் இல்லை, அது ரெண்டாவது விஷயம். அது காலப்போக்கில் அது குடும்பத்தோட அங்கமாக மாறிடுச்சு.
ம்.
அது இல்லை நமக்கு முதல்ல, அது இல்லை. இருந்த போதிலும் தவிர்க்க முடியல அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல. ஆனால் சமையலறையில் நைட்டி போ போடாமல் இருக்கிறது பெட்ரு.
ம்.
வேற உடை அணிஞ்சு சமையல் செய்யும் போது தான் உங்களுக்கு நன்மையான பல விஷயங்கள் இருக்கும்.
அது ஒரே அங்கியா இருக்கிறதுனாலயா?
ஒரே அங்கன்னு இல்லைங்க, அது வந்து ஆக்சுவலாக அது படுக்கையறைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் தானே, வேற எந்த விஷயத்துக்காவது.
பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆமா. ஆமா. அதுக்கு தான் அது பேரே நைட்டி.
அதுக்கு நைட்டின்றது வந்து படுக்கறை சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆ.
அது வந்து அன்னபூர்ணி இடத்துக்கு தேவையில்லை.
ம், ம்.
அந்த விஷயத்துக்கான காரகத்துவம் வேணாம், இந்த விஷயத்துக்கான காரகத்துவம் வேணாம்.
ம். ம்.
அதனால நீ தயவு செஞ்சு நீங்கள் குளிக்கலனாலும் பரவாயில்ல, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு மனசார தெய்வத்தை வேண்டி வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போனீங்கன்னாவே பெரும்பான்மையான லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு தன்னால் வந்துடும்.
ஆ.
அதனால் அந்த நைட்டியை தவிர்ப்பது நல்லது.
நிச்சயமா. காலையில எழுந்திருச்சோன்னா கொல்லப்புற கதவை திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம முன்வாசல் கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
எப்பவுமே இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபிளாட் சிஸ்டம் தான் இருக்கு. பெருசா வந்து ஒரு இடமும் இருக்கிறது இல்ல. அஹ் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லயே இருந்தாலும் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அஞ்சடி இடம் தான் இருக்கும். அந்த இடத்துக்குள்ள நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் செய்துட்டு தான் நம்ம வந்து பூஜை அறையில விளக்கு ஏத்தணுமா?
இல்லை அப்படி இப்போ வாய்ப்பே நிறைய பேர் இல்லாமல் போயிடுச்சு.
ஆ இல்ல, அதனால தான் கேக்குறேன்.
இல்லை நீங்கள் இப்போ நிறைய பேருக்கு சப்பல் விடுறதுக்கு இடம் இருக்காது ஃப்ளாட்டில்.
ஆ. அது சொல்லுங்க. ஆமா.
அது ஒரு பெரிய காம்ப்ளிகேட் இஷ்யூ இன்றைக்கி நகர வாழ்க்கையில் இருக்குது.
ம், ம்.
அதுதான் நம்ம திரும்ப சொல்கிறோம், கல்லுப்பை எல்லா இடத்துலையும் வச்சிருங்க. எவ்வளோ பெரிய வாஸ்து பிரச்சனையோ மற்ற பிரச்சனையோ இருந்தாலும் கூட கல்லுப்பை ஒவ்வொரு இடமா உங்கள் வீட்டுக்குள்ளே எங்கெங்கெல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, அதுக்கு நேரி கிடையாது, இங்கே வைக்கணும் அங்கே வைக்கணும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க.
ஆ. ம். ம்.
அது மகாலட்சுமி, கெட்ட சக்தியே வெளியேற்றக்கூடிய தன்மை உண்டு.
ம். ம், ம், ம்.
வாஸ்து பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய தன்மை அந்த கல்லுப்புக்கு உண்டு.
ம், ம்.
அதனால் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வீட்டில் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் அந்த கல்லுப்பு பயன்படுத்துங்க.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். சுபிட்சமான விஷயங்களும் வர ஆரம்பிச்சிடும். கல்லுப்போடு சேர்ந்து ஏதாவது ஒரு வாசனை திரவியங்களை பொதுவாக பயன்படுத்துங்க. லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வேணும்னும் போது ஏதோ ஒரு எக்ஸ்ஆர்வை ஒரு வாசனை தெரியும் உங்களால் முடிஞ்சது.
ஓகே. ம். ம்.
ஒரு கற்பூரம் கொளுத்துனா கற்பூரம் கொளுத்துங்க, ஊதுபத்தி கொளுத்துங்க, சாம்பிராணி புகை போடுங்க.
ம்.
பொதுவாகவே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் சாம்பிராணி வீட்டுக்கு போகிறது வந்து சுபிட்சத்தை தரக்கூடிய விஷயம்.
ம். ம். ம்.
திங்கட்கிழமை தான் மேக்சிமம் சாம்பிராணிக்கு உகந்த நாள்ன்றது திங்கட்கிழமை தான். நீங்கள் வீட்டில் அதை செயல்படுத்தி பாருங்கள், அது அனுபவம் உண்மை. நீங்கள் அதை மண்டே மண்டே நீங்கள் வீட்டில் வந்து மாலை வேளையில் நீங்கள் வந்து சூரியன் மறைஞ்ச பின்னாடி ஆறு மணிக்கு அப்புறம் வந்து நீங்கள் இதை போட்டு பாருங்கள் சாம்பிராணி புகையை, உங்கள் வீட்டில் சுபிட்சங்கள் மெல்ல மெல்ல நடமாட ஆரம்பிக்கிறதை நீங்கள் அனுபவத்தை உணரலாம்.
ஆ. ம். ஆறு மணிக்கு அப்புறமா. ஆ. ம். நிச்சயமா ஒவ்வொரு விஷயமும் நாம செய்ய செய்ய சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதை நம்மளால உணரவும் முடியும்.
கண்டிப்பாக இங்கே எதையும் மாற்ற முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறோம், இங்கே எதையுமே மாற்ற முடியாது.
ஆ, மாத்த முடியாது.
இங்கே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் தான்.
நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள். ஆ.
ஆனால் அதை தாண்டி இறைவன் நமக்குள்ள ஒரு சில விஷயத்தை நீ ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கலாம்பா அப்படின்னு சின்னதாக ஒரு சாவி குத்து வச்சிருக்கிறான். அதான் ஜோதிடம்.
கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ஐயா உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் அமைப்பு எப்படின்னு பாருங்கள், இன்றைய காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமா, இறங்கி அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணலாமா, இல்லை உங்களுக்கு சாதகமற்ற நிலையா, அதை ஒரு ஆய்வு பண்ணுங்க.
ஆ. ஆ. ஆ, ஆ. ம், ம், ம். ம்.
நம்ம திரும்ப தான் சொல்கிறோம், ஐயா நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்கப்புக்கு போகிறீங்க, பல செலவு பண்ணுறீங்க, அந்த மாதிரி வருடத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறையோ உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோதிடத்தை போய் காமிங்க.
ஆ. ம். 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 ஆ.
என்னதான் கிரகநிலை போகுது, உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு எங்க ஒரு ரிவ்யூ பண்ணிக்கங்க, முடிஞ்சால் கற்றுக்குங்க.
ம்.
அப்படி பண்ணிட்டீங்கன்னா வர்றது கொஞ்சம் ஓரளவுக்கு தலைக்கு வந்து தலைப்பாடு கொஞ்சம் சொல்லுவோம் இல்லையா?
ஒரு ஆல்ட்ரேஷன்.
கண்டிப்பாக உண்மைதான். அது வந்து நீங்கள் கிரகத்தில் கோச்சார கிரகங்கள் மாறும்போது தீமையான விஷயங்கள் நடக்க போதும் தெரிஞ்சாலும் கூட கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருக்கலாம்.
ம், ம்.
இல்லை தவிர்க்கிறதுக்கு இறை பரிகாரத்தை நாடலாம், சித்தர்கள் நாடலாம், இறைவன் நாடலாம், ஐயா அப்படி கொஞ்சம் காப்பாற்றுன்னு சொல்லலாம். அந்த கேட்கறதுக்கான ஒரு வழிமுறையாவது ஒரு டைமிங்காவது உங்களுக்கு பார்க்கும்போது கிடைக்கும்.
ம்.
திடீர்னு போய் நீங்கள் அவசரமாக கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதுக்காக தான் சித்தர்கள் முடிவில் ஏற்கனவே சொன்னேன்னா அன்றாட நிகழ்விலே இறை பணியை கலந்துட்டான்.
ம்.
சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, எவ்வளோ பெரிய இடர்பாடு இருந்தாலும் பெரிய இடர்பாடு அவங்களுக்கு வராது.
ம். ம்.
இன்சிடெண்ட்டாக இப்போ ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. இறைத்தன்மைன்றது இறை உணர்வுன்றது இன்சிடெண்ட்டாக கூடாது.
ம்.
உங்கள் மரபோட உணர்வோடு அது எந்த தெய்வனாக இருக்கட்டும் எந்த மதமாக இருக்கட்டும் அதோடு நீங்கள் பின்னி படைஞ்சிடணும்.
ம்.
நன்மை கொடுத்தாதான் நான் தெய்வத்தை வேண்டும்னு நிறைய பேர் இந்த வேண்டுதல் வைக்கும்போது நீ செஞ்சு கூட இதை செய்யுன்னு சொல்லுவோம்.
ஆமா.
கட்டாயப்படுத்தக்கூடாது, தெய்வத்தை நிர்பந்தப்படுத்தக்கூடாது.
ம்.
அது உங்களை உங்களை படைச்ச தெய்வம் நிர்பந்தப்படுத்துறது ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுங்க, தெய்வமே கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
பார்த்து. ஆ.
உங்களை பற்றி ஏ டு செட் அவருக்கு தெரியும்.
ம்.
இன்னொன்று நம்ம கேட்டால் தான் அவருக்கு தெரியணும்னு இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கும்.
அது உண்மைதான். ம்.
அதாவது பொதுவாக எங்கள் சீனியர்ஸ் சொல்லுவாங்க, குருமார்கள் சொல்லுவாங்க, தெய்வங்கள் வந்து பார்க்குமா பொதுவாக யார் யார் என்னென்ன கேட்குறான்னு சொல்லிட்டு பார்த்துனே வந்து என்ன யார் தேடுறாங்கன்னு பார்ப்பாங்களாம்.
ம். அந்த தேடுதல் வேணும்.
அவர் கேட்பாராம், யாராவது ஒருத்தனை கேட்குறானா, இவன் இது வேணும் அது வேணும் அது வேணும் கேட்டுனுக்கிறான், என்ன யாரா கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துனே இருப்பாராம்.
ஆ. ஆ. ம், ம், ம்.
அதுதான் இருக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இறைவா என்னை பற்றி உனக்கு தெரியும், நீங்கள் பார்த்து செய்யுங்க, உங்களால் முடியும், அவ்வளோதான்.
ம். சரணாகதி அடைஞ்சிட்டப்பா, பாத்துக்கோ.
நன்றி வணக்கம். சரணாகதின்றது நம்ம கொடிமுறையானட்டு வச்சுருக்கோம்.
ம்.
ஏன் சாட்சானமாக விழுந்து கும்பிட்றோம்?
விழுந்து கும்பிடுறோம். ஆமா.
இன்னொன்று எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் ஒருத்த காலில் வந்துட்டா மன்னிப்பு தன்மையாக இயல்பாக வருது
கரெக்ட். ஆமா.
சரணாகதி.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண முடியும் அவனை?
விழுந்துட்டான்ப்பா, மன்னிப்பு கேட்டான், இதுக்கு மேல என்ன செய்யறது?
அதே தான் அங்கேயும். அதுதான் கொடிமரத்தில் போய் வணங்கணும்.
ம்.
சாட்சானமாக அவனுக்கு தெய்வமே நீ பிரா காப்பாத்துப்பா, உன்னை விட்டு எனக்கு நாதி இல்லை வட்டமா அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருக்கணும். அவருக்கு தெரியும் உங்களை பற்றி எல்லாமே.
ம்.
ஆளை அவர்கிட்ட போய் அழுது புரண்டு தயவு செஞ்சு கோயிலில் போய் அழுவாதீங்க. ஏன்னா இறைவனுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரே விஷயம்தான், அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவார் இறைவன்.
ம்.
நீங்கள் அங்கே அழுது போய் பிரச்சனையை சொல்லியிருந்தீங்கன்னா அப்படியே ஆகட்டும் சொல்லிடுவார். மேலும் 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 அதிகரிக்கும்.
பிராப்தி ரஸ்து சொந்தம் முடிஞ்சிருச்சு.
அதனால் உங்களை பற்றி அவருக்கு எல்லாம் தெரியும். போய் கோரிக்கையை முன்வைங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குது கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை உங்கள் karma வுடைய அடிப்படையில் தான் செய்ய முடியுமே தவிர்த்து டக்குன்னு எடுத்தவொடனே அந்த வச்சுன்னு சொல்ல தூக்கி கொடுக்க முடியாது.
ஆ. ம். ம்.
நம்ம செஞ்ச வினைகளும் இருக்குது, முன்னோர்கள் வினை இருக்குது, எல்லாமே சேர்ந்து வரும்போது அதை கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ் பண்ணி தான் அவர் தர முடியும்.
ம்.
அதுக்கு அவருக்கும் கால அவகாசம் வேணும். அதுதான் சொல்கிறோம், எப்பவுமே இறைத்தன்மையோட மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு மற்றவங்களுக்கு உபத்திரமாக இல்லாமல் நன்மையோடு பேசி நன்மையோடு பழகி நன்மையோடு செயல்படும் போது அந்த இறைவனே மனமிறங்கி வந்து நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நன்மையான விஷயத்தை கொடுத்துக்கிற வாய்ப்புகள் அதிகமாக நம்ம சித்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை மக்கள் தான் பயன்படுத்திக்கணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க ஐயா. ஏன்னா நம்ம விளக்கு ஏற்றுதல்ல ஆரம்பிச்சோம், கடைசியா வந்து கோயில்ல முடிச்சிருக்கோம். என்ன, எங்க, எப்படி செய்யணும், கோரிக்கை எப்படி வைக்கணும்? ஏன்னா நீங்க சொல்றது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா குழந்தைங்களுக்கு கூட நம்ம என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா, நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணிடணும்னு சொல்றோமே தவிர படிச்சது எனக்கு நல்லா நிக்கணும் சாமி ஞாபகமான்னு சொல்லி கொடுக்கறது இல்ல. சோ அந்த மாதிரி கோரிக்கைகளை எப்படி வைக்கணுங்கிறத அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. எப்படி நன்மைகளை பெறணுங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. கட்டாயமா எங்க நேயர்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க நான் நம்புறேன். அரு- அருமையான தகவல்களை நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.